வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, கோபம் நிறைஞ்ச நாள்னு சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை. சக்தி, தைரியம், நம்பிக்கை அதிகமாக கூடி நிற்கிற நாள் இந்த செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமைக்கு அதிகமாக தொடர்புடைய நம்ம கடவுள் யார் அப்படின்னா தமிழ் கடவுள் முருகன். இந்த வீடியோ முழுசாக கேட்டால் மனதைரியம் அதிகரிக்கும், தடைகள் குறையும், ஒரு தெளிவு மனசுக்குள்ள வரும். மட்டும் இல்லாமல் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் கிரகத்துக்கு உரிய நாள். சயின்டிஃபிக்காக பார்க்க போனோம் அப்படின்னா ஆற்றல், போராட்டம், தைரியம் இது எல்லாமே நிறைஞ்சிருக்கிற நாள் செவ்வாய்க்கிழமை. முருகன் யார் அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அசுரனை அழித்த வீரன், ஞானம் தந்த குரு, நமக்குள் இருக்கும் பயத்தை அளிக்கும் கடவுள். அதனால்தான் செவ்வாய்க்கிழமை மிக அதிக சக்தி வாய்ந்த நாள்னு சொல்றாங்க. தைரியம் இருந்தால் தானே அசுரனை அழிக்க முடியும், நம்பிக்கை இருந்தால் தானே போராடுற சக்தி வரும். இவரையும் காத்து நிற்கிறதுக்கு தானே அசுரனை அழித்தது. இப்ப புரியுதா உங்களுக்கு ஏன் செவ்வாய்க்கிழமை முருகன் வழிபாடு முக்கியம் அப்படின்னு? மக்களை காப்பதற்காக அசுரனை அழித்த முருகனை போல நம்ம அவ்வளோ பெரிய வேலையெல்லாம் செய்ய போக வேணாம். நல்ல செயல்களை யாருக்கும் எந்த இடையூறும் இல்லாம செஞ்சாலே போதுமானது. இதன் மூலியமா முருகன் நமக்கு சொல்ற முக்கியமான பாடம் என்னன்னு தெரியுமா? எது வந்தாலும் பயந்து ஓடாத, ஒரு நிமிஷம் எதிர்த்து நின்று அது நம்மளை என்ன பண்ணிடும், ஒரு கை பார்த்துடுவோம், அவ்வளோதாங்க. எந்த பிரச்சனையும் நம்ம பக்கத்தில் நிற்கவே நிற்காது. நம்ம பிரச்சனையை பார்த்து பயப்படக்கூடாது, பிரச்சனை நம்மளை பார்த்து பயந்து ஓடணும். என்ன சரிதானே? அதுக்கு முருகன் வழிபாடு ரொம்ப நமக்கு உதவிகரமாக இருக்கும், நமக்குள்ள இருக்க பயத்தை குறைக்கும். இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லட்டா? இதுக்கு முன்னாடி தேநீர் கதைகள் தோழி ஒரு யூடியூப் சேனல் வச்சுருந்தேன். ஆனால் அதை எனக்கு எப்படி ரன் பண்ணுறதுன்னு தெரியலை, உங்ககிட்ட எப்படி கம்யூனிகேட் பண்ணுறதுன்னு கூட தெரியலன்னு பாருங்களேன். ஆனால் அந்த முருகனோட அருள் ஆசையோட அத்தனை தயக்கத்தையும் பிரச்சனையும் எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு இப்போ தேநீர் கதைகள் தோழி அப்படின்னு சொல்லி உங்கள் முன்னாடி வந்து நிற்கிறேன். இதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நான் அந்த முருகன் தானே முழுசாக நம்புகிறேன். கடவுளாகட்டும் சயின்ஸ் ஆகட்டும் எதையுமே முழுசாக நம்பினா ஒரு மாற்றம் நிச்சயமாக உண்டு. சரி, முருகனை எப்படியெல்லாம் வழிபடலாம்? அடிக்கடி கந்தசஷ்டி கவசம் கேட்குற பழக்கம் எனக்கு இருக்குது. காலையில் மாலையில் இடையில ஏதாவது பயம் வந்தால் கூட கொஞ்ச நேரம் கேட்போமே, மனசு நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு கூட கேட்பேன். வீட்டில் ஏதோ முருகன் ஃபோட்டோ இருக்குது அப்படின்னா ஒரு தீபம் ஏற்றுங்க, இல்லைனாலும் கூட பரவாயில்ல, மனமுருகி முருகனை நினைங்க, அது போதும். அவரோட ஹெல்ப் நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும். இதுக்காக எல்லாத்தையும் அவரே செஞ்சிட மாட்டார். நம்மளோட செயல்பாடு ரொம்ப முக்கியம், அதுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருப்பார். முருகா, எனக்கு பெருசாக எதுவும் வேணாம், என் மனசுக்கு தைரியத்தை கொடு, என் வாழ்க்கையை நல்லபடியாக நடத்துறதுக்கு ஒரு சிறந்த வழியை காட்டு. எனக்கு ஒரே நல்ல கோடீஸ்வரன் ஆகணும் அப்படிங்கிற ஆசையெல்லாம் இல்லை, உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருந்தால் போதும்பா, இதை தான் உன்ட்ட நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லலாம். ஒருவேளை அதில் உங்களுக்கு விருப்பம் இல்லையா? இப்படி சொல்லி பாருங்களேன். முருகா, நான் உன்ட்ட அது வேணும் இது வேணும் அப்படின்னு எதையுமே கேட்க மாட்டேன்.
எனக்கு என்ன செய்யணும்னு நிச்சயமாக உனக்கு தெரியும், அப்புறம் ஏன் நான் உன்கிட்ட கேட்க போகிறேன்? என்னை வழி நடத்துகிற பொறுப்பு உன்னோடது, நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிடுங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த கடவுளை நீங்கள் வணங்குனீங்கனாலும் ஒரே ஒரு நொடி இந்த உலக அமைதிக்காக பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உலக அமைதிக்காக கடவுளை வணங்குவது என்பது பொதுநலம்தான். இந்த உலகம் அமைதியாக இருந்தால் தானே நம்ம கொஞ்சம் வாழ்கிற காலம் நிம்மதியாக வாழலாம். குண்டு சத்தம் இல்லாத உலகம் வேணும் தானே. அப்போ கடவுள்கிட்ட சொல்கிறதுல தப்பே இல்லை. பல பேர் முருகனை வழிபாடு பண்ண ஆரம்பித்ததும் கோபம் குறைஞ்சது, தைரியம் வந்துச்சு, தெளிவான முடிவெடுக்கிற சக்தியும் வந்துச்சு அப்படின்னு சொல்ல கேட்டிருக்கேன். எனக்குமே அப்படிதாங்க. அதனால நான் உங்கள்கிட்ட தைரியமாக சொல்லலாம். அதுக்காக முருகன் எல்லா பிரச்சனையும் தீர்த்து வச்சிருவாருன்னு அர்த்தம் இல்லை. அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கான சக்தியை நமக்கு கொடுப்பாருங்க. முருகப்பெருமானை நம்புறவன் ஜெயிக்க மாட்டான்னு சொல்ல மாட்டாங்க, நிச்சயமா ஜெயிச்சிருவான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கொஞ்சம் லேட் ஆகும். நமக்கு போராடுற சக்தி எவ்வளோ இருக்கு அப்படின்னு ஒரு வேளை டெஸ்ட் பண்ணுவார் போல. நீங்கள் ஒன்றும் தைரியம் இல்லாதவங்க கிடையாதே, தைரியமானவங்க தானே. அப்புறம் என்னங்க, உங்களுக்குள்ள இருக்க தைரியமான ஒரு மனுஷனை இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை தட்டி எழுப்புங்க பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு மன அமைதியை கொடுத்துருக்கோம், ஒரு தைரியத்தை கொடுத்துருக்கோம், கதைகள் தோழியோட அனுபவத்தை கொடுத்துருக்கு. அதனால உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு தானே, லைக் பண்ணுங்க. கொஞ்சம் சோர்வாக யாராவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருந்தாங்கன்னா கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க, தைரியமாகட்டும். சேனலை இப்போ தான் முத முறையாக நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் சப்போர்ட்டை தேநீர் கதைகள் தோழிக்கு கொடுங்க. உங்கள் சப்போர்ட் இல்லாமல் எதுவுமே சாத்தியம் இல்லை. கண்டிப்பாக கொடுப்பீங்க தானே? ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். ஓம் சரவண பவனு கமெண்டில் டைப் பண்ணி இந்த நாளை தைரியத்தோட முடியுங்க. உங்களுக்கு பிடிச்சமான வீடியோவா, நல்ல வீடியோவா அடுத்த தொகுப்பில் சந்திப்போம். அது வரைக்கும்.